MohanDairyFarm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரண்டு ஜெர்சி கிராஸ் ரெடி பாலில் இரண்டு கண்ணு மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க கண்ணு போட்டிருக்கு. இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. இது ஒரு இரண்டாவது ஈத்து மாடாக நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டை கலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கலருங்க. நல்ல ஒரு ஃபயர் குவாலிட்டியில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல ஒரு மடி அமைப்பில் நல்ல ஒரு பெரும் கறவை திறன் கொண்ட மாடுங்க. இந்த கலர்லாம் கிடைக்கிறதெல்லாம் நான் திரும்ப சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப ரேர் கலருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை நம்ம எதிர்பார்க்கலாங்க. தலையீத்துலேயே பதினஞ்சு லிட்டர் கறந்ததுங்க. நம்ம கொஞ்சம் பால் கம்மியாக தாங்க சொல்கிறோம். ஒரு பதினஞ்சு லிட்டர் இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாங்க. இந்த மாட்டு நல்ல ஒரு சோ குவாலிட்டி மாடுங்க. அதே மாதிரிங்க மாடு சுழி எல்லாமே கண்டிஷனாக இருக்குங்க. சுழி சுத்தங்க, சுழியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. பால் கறவைக்கும் அதே மாதிரி தாங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. அதே மாதிரி எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. வரக்கூடிய வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு ஏற்ற மாடு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கிராஸ் டைப் மாடு தாங்க. இந்த மாடு நீங்கள் வேணுங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா நல்ல ஒரு காம்பு கணத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. கன்று கிடேரி கன்று ஈனிருக்குங்க. இப்போ தாங்க கன்று ஈடி இருக்குது. இந்த மாடு கன்றும் கிடேரி கன்றாக இருக்கிறனால இரண்டு முதல் ஆயிக்குங்க. இந்த மாடை வேணுங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. வாங்க அடுத்த மாட்டை பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. இது ஒரு இரண்டாவது ஈத்து மாடாக தாங்க நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இதுவும் கன்று இப்போ தாங்க ஈனிருக்கு. நல்ல ஒரு அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு வெயில் மழை எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடுங்க. இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக தாங்க நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. கன்று காளை கன்று ஈனிருக்குங்க. கன்று ஈனி இப்போ தாங்க கன்று ஈனிருக்கு. நல்ல ஒரு மடி பெரும் மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மடியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு மடி அமைப்பான மாடுங்க. காம்பை பாருங்கள், நல்ல ஒரு காம்பு கனமான மாடுங்க. நல்ல ஒரு முக லட்சணம், நல்ல கிளிக்கொம்பில் நல்ல ஒரு முக லட்சணமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இதுவும் நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடுங்க.
பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தாங்க வரும். நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சொல்கிறேங்க. பதினஞ்சு லிட்டர் பால் இந்த மாட்டை நம்ம எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் கை அதே மாதிரி நீங்கள் எல்லா ஊர் மா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு தாங்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் என்னென்னா, வரக்கூடிய வெயில் காலத்துக்கு இந்த ரெண்டு மாடுமே கண்டிப்பாக செட் ஆகுங்க. அதனால தாங்க சொல்கிறேன். வெயிலுக்கு இழப்பெடுக்கிறது அந்த மாதிரி ஒரு எந்த கம்ப்ளைண்ட்டும் இந்த மாட்டில் வராதுங்க. ஏன்னா இது ஒரு கிராஸ் மாடுங்க. பாருங்கள், நல்ல ஒரு ப்ரீடான மாடுங்க, கிராஸ் ப்ரீடான மாடுங்க. இந்த மாடை நீங்கள் கண்டிப்பாக தேர்வு செய்யலாங்க. இந்த ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒன்று முப்பது தாங்க சொல்லுது. வேணுங்க நண்பர்கள்.